ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை பொரியலுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இது வந்து வயிற்றில் இருக்கிற புண்ணு எல்லாம் ஆற்றுங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கட்டு எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. க்ளீன் பண்ணி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். வரமிளகா, பொடிசாக நறுக்கிய வெங்காயங்க, கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு தாளிக்கிறதுங்க. தேங்காய் துருவி வச்சுக்கலாங்க. ஆயில் 50 கிராம் ஆயில் வந்து இந்த மாதிரி ஊற்றிருக்கிறேங்க. கடாய் வச்சுட்டு ஆயில் வந்து நல்லா காயிட்டேங்க. காஞ்ச அப்புறம் இந்த ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போடலாங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டங்க. பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்குது. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நம்ம வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், வரமிளகாவும் நல்லா வறுந்துட்டுங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. தட்டி வச்ச பூண்டு பல்லியும் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பூண்டுமே வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மணத்தக்காளி கீரை பொரியல் வந்து ரொம்ப நல்லதுங்க. வாய் புண்ணு, வயிற்றில் இருக்கிற புண்ணு, குடல் புண்ணு எல்லாமே குணமாக்குங்க. மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பூண்டு எல்லாம் வறுந்துட்டுங்க. இப்போ நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் எடுத்து கொட்டிடுவோங்க. அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரை க்ளீன் பண்ணி நான் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது லைட்டாக கசக்குங்க. அந்த கசப்பு மறைக்கிறதுக்கு தான் வந்து தேங்காய் துருவல் போடுறேங்க. தேங்காய் துருவல் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது கசக்கவே கசக்காதுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் தேங்காய் துருவல் வந்து ரொம்ப முக்கியங்க. தேங்காய் துருவல் இல்லாமல் செஞ்சால் லைட்டாக கசக்குங்க. கண்டிப்பாக தேங்காய் துருவல் போடணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க.
பாருங்கள், மணத்தக்காளி கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. வெந்துட்டுங்க நல்லா. தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டால் போதுங்க. மணத்தக்காளி கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுங்க. இது வந்து நான் சேர்த்துட்டேங்க. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைன்னா பார்த்துக்குங்க. சூப்பராக வெந்து வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பொரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.